இதில் வந்துட்டு நீங்கள் உங்களோட உங்களுக்கு அந்த துண்டு வரும், பக்கெட் வந்திருக்குன்னு சொல்லி அந்த துண்டை கொடுத்துட்டு இதில் எல்லாத்தையும் கொடுத்தா இந்த பேக்கெட் வந்து நீங்கள் எடுக்கலாம். இது வந்து வீட்டை கொண்டு வருவினம். வீட்டை கொண்டு வந்து நீங்கள் இல்லைன்னு சொன்னால் இப்படி ஒரு துண்டு வச்சுட்டு போவினம்.
எப்படி போஸ்டால் ஒரு துண்டு.
யா, பிறகு வந்து இதை எடுக்கலாம் நீங்கள். இதில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இது ஒரு பேக்கெட் ஒன்று இருக்குது. ஏன் இந்த பேக்கெட் இங்கே இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை ஒன்று இருக்குது. dubai போயிருந்தப்போ வந்து திருச்சி கோல்டுன்னு ஒரு கடைக்கு போயிருந்தோம், நகை கடைக்கு. அப்போ வந்து அவர் வந்து ரொம்ப அழகாக அந்த கோல்டை பற்றி, gold பாரை பற்றி வடிவ விளங்கப்படுத்திட்டு இருந்தார். ஸோ அப்போ எனக்கு தோணுச்சு, இப்போ கிறிஸ்மஸ் வரும்போது எனக்கு ஒரு பிரியோசனமான ஒரு அன்பளிப்பு நானே எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சு. அதனால தான் இப்போ கிறிஸ்மஸ் வரும் வந்துரு வருது. அந்த கிறிஸ்மஸுக்கு நான் எனக்கு அன்பளிப்பாக எடுத்த பேக்கெட் தான் இது. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு உங்களுக்கு பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது தானே? வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நாங்கள் இதை திறந்து பார்ப்போம். எனக்கு இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியும், உங்களுக்கு என்ன இருக்குன்றதை நான் காட்டுறேன். உங்களுக்கும் கண்டிப்பாக ஆர்வமாக இருப்பீங்க இதுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி. இப்போ திறந்த உடனே இதில் ஒரு பேப்பர் இருக்குது. இந்த பேப்பரில் வந்து இந்த இந்த பெட்டிக்குள்ளே என்னென்ன இருக்குன்றது அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் இருக்குது. ஆர்டர் பண்ண டீட்டெயில்ஸ் இதை அப்புறம் இங்கே வச்சுடுவோம். சரி, இப்போ அந்த ஆர்டர் பண்ண டீட்டெயில்ஸ் பார்த்தாச்சு. இதுக்குள்ளே இது ஒன்று இருக்குது. அப்புறம் இப்படி ஒரு குட்டி அழகான பாக்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ இந்த ரெண்டையும் இப்போ உடைச்சி பார்ப்போம். இது இதில் இருக்கட்டும். ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்களா என்னென்னு பார்க்குறதுக்கு? டடடங். இதை அப்புறம் வந்து இது என்னோட dubai வீடியோ பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் இது என்னன்னு சொல்லி. பார்க்காதவங்க கண்டிப்பாக அங்கே போய் பாருங்கள்.
இது நாலு ஒம்பது தான். இது நைன் நைன் ஃபைவ். இது இது நைன் நைன் ஃபைவ் நைனா.
சேர்த்துருக்கோம்.
செம்ம ஹெவியாக இருக்குது.
இது ரெகுலராக silver சேர்த்து silver எப்படியும் எயிட்டி டாலர்ஸ் கொடுக்கும். இது number one, number two, number three, number four, number five, number six, number seven, number eight, number nine. அந்த ரேட்டிங்.
ஓ,
இந்த ரேட். ஆஹா.
இதுதான் கோல்டோட ரேட்டிங் சிஸ்டம்.
Okay.
ஃபர்ஸ்டில் இருக்கிற வந்து pamp. அப்புறம் இந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணுவோம். எல்லாமே ரொம்ப அழகாக பேக் பண்ணியிருக்கு. ஸோ இது ரெண்டும் நாங்களுக்கு தேவையில்லை, இது உங்களை வச்சுக்குவோம். இதுவும் தேவையில்லை. என்ன இருக்குன்னு சொன்னால் இதுலேயும் இப்படி ஒரு காயின் ஒன்று இருக்குது. இதில் வந்து ஒரு gold ஒன்று வாங்கியிருக்கேன். gold வந்து pamp, அதை வந்து thiruchygold dubai க்கு போனப்போ வந்து நீங்கள் dubai வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு சொன்னால் அந்த அவர் dubai திருச்சி ஓனர் வந்து விளங்கப்படுத்தினது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதோட இதுதான் pamp, இது gold. இது வந்து silver silver பிட்காயின் என்ற சிம்போல் போட்டது. silver கட் silver coin. அப்புறம் இதுவும் ஒரு silver காயின். நல்ல வடிவாக பாக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. silver coin. இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்ப்போம். இதுதான் நான் ஆசைப்பட்டது வாங்கலை, பட் ஆசைப்பட்டதை வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் அதோட சாயலில் இருக்கிற இன்னொன்று வாங்கியிருக்கிறேன். silver silver கட்டி தான் இது. அவங்க வந்து திருச்சி கோல்டில் வந்து எங்களுக்கு gold கட்டி காட்டினாங்க. என்னால் அது சரியான விலை, ஸோ வாங்க முடியலை. silver எனக்கு வாங்கக்கூடியதாக இருந்துச்சு. ஸோ இதையாச்சும் நான் வாங்கி invest பண்ணலான்னு சொல்லி silver இப்போ வாங்கியிருக்கேன். இது இங்கே இங்கே அந்த அவர் சொன்ன அந்த பேமோட silver, அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியணும்னு சொன்னால் நீங்கள் என்னோட நியூ dubai வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பேம்பில் ஒரு முக்கியமான இது என்னன்னு சொன்னால் அவங்க வந்து சர்டிஃபிகேட் தருவாங்க. இந்த சர்டிஃபிகேட் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த நம்பர் இருக்கிறபடியாக தான் அவங்க dubai லேயும் கூட அந்த வேண்டணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் வந்து இது வந்து செக்யூரிட்டி நம்பர். ஸோ இந்த இப்படி ஒரு சர்டிஃபிகேட் தருவாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் pamp டாட் காம் அதோட ஒஃபிஷியல் வெப்சைட்டில் நிற்கிறோம். இந்த pamp வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட கலெக்ஷன் எல்லாமே இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இது பேம்போட gold கலெக்ஷன். இதில் வந்து பெரும்பாலும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய டிசைன் வந்து லேடி ஃபுர்த்தூனான்னு சொல்லக்கூடிய இந்த லேடியோட
சிம்போல் போட்ட
கோயினாக இருக்கட்டும், பாராக இருக்கட்டும், gold கட்டியாக இருக்கட்டும், இது வந்து ஃபேமஸ் இந்த பேமோட. மற்றது வந்து லூனார்ன்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னொரு டிசைனும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இதில் திரும்ப அஞ்சூறு கிராம், இருநூற்றி ஐம்பது கிராம், நூறு கிராம்னு சொல்லி தங்க கட்டிகள் இருக்குது. இந்த பேமோட ஸ்பெஷலே வந்து இதில் இருக்கிற இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேமில் பேமுக்குள்ளே வந்தால் இந்த gold கட்டிய கட்டி வந்து இருக்குது. இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னால் வந்து இருக்கிற சர்டிஃபிகேட் நம்பர், இந்த சி ஐம்பத்தி நாலு எண்பத்தேழு இருபத்தாறுன்னு இருக்குது பாருங்கள். இந்த சர்டிஃபிகேட் நம்பர் தான் ரொம்ப முக்கியம். ஏன்னு சொன்னால் இந்த சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கிறபடியாக தான் இந்த pamp என்ற தங்கம் வந்து உலகத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ஏன்னு சொன்னால் இது வந்து ஃபேக் பண்ண முடியாது. இதில் வந்து இந்த நம்பரை வந்து நீங்கள் ப்ளாக் செயினில் போட்டு பார்க்கலாம், இந்த நம்பர் இருக்கான்னு சொல்லி. நான் காட்டுறேன் எங்கே பார்க்கலாம்னு சொல்லி. அதில் இருந்துச்சுன்னு சொன்னால் உங்களோட தங்க கட்டி வந்து ஃபேக் இல்லை, ஒரிஜினல். அந்த ஒரிஜினாலிட்டி நம்பிக்கை தகுந்த ஒரு தங்க கட்டி கொடுக்கக்கூடிய இந்த சர்டிஃபிகேட் இருக்கிறபடியாக தான் இந்த பேம் வந்து எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய
ஒன்றாக இருக்குது. மற்றது நம்பிக்கை, நம்பிக்கைக்கேற்ற இந்த சர்டிஃபிகேட் நம்பர் தர்றவங்களுக்கு ஒரு செக்யூரிட்டி.
இப்போ நாங்கள் நகை வாங்குறோம்னு சொன்னால் அதுக்கு செய்கூலி சேதாரம்னு சொல்லி பல கழிவுகள் இருக்குது. அதுவே நாங்கள் இப்போ கட்டியாக வாங்கும்போது, சில்வரோ gold கட்டியாக வாங்கும்போது அதுக்கு வந்து எந்த ஒரு கழிவுமே இருக்காது. அது விற்கும் போதும் சரி வாங்கும்போதும் சரி அந்த ஒரிஜினல் விலை எதுவோ அதுக்கு நாம் விற்றுக்கலாம், வாங்கிக்கலாம். இந்த ஒரு கிலோ தங்கத்தில் வந்து இந்த கீ இந்த தங்க கட்டியிலே வந்து கீழே வந்து சர்டிஃபிகேட் நம்பர் படி போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒம்பது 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 பாயிண்ட் ஒம்பது இருந்தால் அது வந்து
எதுவுமே கலப்படம் செய்யாத இருபத்தி நாலு ஒரிஜினல் கேரட் தங்கம்.
உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸும் வேணும்னா இந்த வெப்சைட்லேயே பார்த்துக்கலாம். இங்கே கீழே பாருங்கள், இதில் போட்டிருக்கிற நம்பர் தான் அந்த சர்டிஃபிகேட் நம்பர். அதே மாதிரி நீங்கள் gold வாங்கிக்கலாம், இல்லை silver கூட வாங்கிக்கலாம். இப்போ வந்து நாங்கள் இதோட நம்பரை எங்கே போட்டு பார்க்கலாம்ன்றதை போய் பார்ப்போம். இப்போ நாங்கள் மற்ற சர்டிஃபிகேட் pamp கொம்மன்ற இன்னொரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்துட்டு நீங்கள் உங்களோட ஆப்பை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வந்து மனுவலாக கொடுக்கலாம். இப்போ கோட் ஐட்டத்துக்கு போயிட்டு உங்களோட அந்த கட்டியோட கீழே இருக்கிற அந்த சர்டிஃபிகேட் நம்பரை இதில் கொடுத்தா அது பிறகு உங்களுக்கு காட்டும். இதனால தான் இந்த pamp வந்து gold மார்க்கெட்டில் வந்து நம்பர் ஒன்னாக இருக்குது. சாம்ப் என்று சொல்லி ஒன்று இருக்கா, திருச்சி கோர்ட்டில் சொல்லியிருப்பாங்க. அதில் அது வந்து dubai இல் அதிகம் வாங்குறதா இருக்குது.
இந்த சர்டிஃபிகேட்டும் இந்த சில்வரும் முக்கியம். நீங்கள் இப்போ விற்கிறதுனாலும் நீங்கள் இந்த ரெண்டும் சேர்த்து தான் விற்கணும். வாங்கும்போது உங்களுக்கு இந்த ரெண்டும் சேர்ந்து தான் வரும். இந்த நம்பர் இந்த இந்த கட்டியில் இருக்குது. அதனால இந்த சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். ஸோ நான் அப்போது dubai இல் இருக்கும்போது வாங்கணும்னு நினைச்சேன். இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்க சொல்லும்போது பேம்பை பற்றி ரொம்ப பெருசாக சொன்னாங்க. இங்கே வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போம், வாங்குவோம். இப்போவே எல்லாருமே silver gold பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் இப்போ வந்து invest பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். என்னால் முடிஞ்சது இப்போது silver வாங்கியிருக்கேன். யாருக்கு தெரியும், இன்னும் ஒரு பார்சல் வரலாம். அதுக்குள்ளே மினு மினுன்னு தங்கம் கூட இருக்கலாம். நான் இதை கொஞ்சம் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். என்ன போன திருச்சி வீடியோ போட்டபடியாக நீங்கள் அந்த வீடியோ பார்க்கணுன்னா நான் மேலே லிங்க் பண்ணி விடுறேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே மேரி கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கும்.